வணக்கம். தனக்கு தமிழ்நாடு அரசு எடுத்த விழா குறித்து மீண்டும் காணொலியில் பேசிய இசைஞான இளையராஜா இன்னொன்று சேர்த்து புதிய அவதாரம் எடுக்க போகும் இசைஞான இளையராஜா, இது குறித்து தான் பார்க்க போறோம். தமிழ்நாடு அரசாங்கம் இசைஞான இளையராஜாவுக்கு ஒரு விழா எடுத்தாங்க. அந்த ஒரு முத்தாய்ப்பான ஒரு விழாவை அமைஞ்சிச்சு. அந்த விழாவில் இசைஞான இளையராஜா பேச்சு வராம திக்குமுக்காடினார். அவர் பேச்சு வராம திக்குமுக்காடினது இதுவரைக்கும் நம்ம பார்த்ததே கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னா, ரொம்ப நெகிழ்ச்சிக்கு வந்துட்டாரு மனுஷன். அதை குறித்து நேற்று போட்ட அந்த காணொலியில நான் பேசியிருந்தேன். நான் பேசுற அடுத்து பார்த்தா அடுத்த நாள் வீடியோ போட்டிருக்காரு. என்னால் எனக்கு அந்த பேச்சு வரல. காரணம் என்ன அப்படின்னா, நான் இது வரைக்கும் அது மாதிரி இருந்தவன் இல்லை, நான் எந்த இடத்துலையும் அந்த மாதிரி இருந்த ஆள் இல்லை, எனக்கு ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டேன் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இது எனக்கு நம்ம என்ன நினைச்சோமோ அதை அந்த மனுஷன் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு ஒரு பக்கம் ஆச்சரியமா இருந்துச்சு. அதே நேரத்தில் அப்படி ஒரு நெகிழ வைக்க முடியாத ஒரு மனுஷன், நெகிழ வைக்க முடியாதுன்னா அப்படி நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல சில பேர் நினைக்கலாம் அப்படி இல்லையா அப்படின்னு. ஒரு கலைஞர் நெகிழக்கூடியவன் தான். ஆனால் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு மேதையா இசைஞான இளையராஜா இருக்கார். எல்லாத்தையும் கடந்து போயிடக்கூடியவர், கோவம் வந்துச்சுன்னா டப்புன்னு திட்டிட்டு போயிடக்கூடியவர். அப்படிப்பட்டவர் மறுபடியும் உட்கார்ந்து ஒரு காணொலி போடுறார். போட்டுட்டு என்ன பண்ணாங்க என்னன்னு தெரியல, என்ன மாயம் பண்ணாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. பேசுறதோட கூடுதலா சொல்லி இன்னொன்னையும் சொல்றாரு, நான் சங்க பாடல்களுக்கு இசையமைக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றாரு. இந்த இதுல நம்ம குறித்து மறுபடியும் இதுல சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்குள்ள யார் யார் இருந்திருக்கணும் அப்படின்னா, ரஜினிகாந்த் வந்தது ரொம்ப பெரிய விஷயம், ரெண்டு ஆளுமைகள். இன்னொன்னு கமல்ஹாசன் வந்தது மிகப்பெரிய விஷயம். அவங்களுக்குள்ள அந்த சின்ன வயசு அந்த இதெல்லாம் பேசினாங்கன்னு வச்சுங்களேன். ஆனா இதையும் தாண்டி அங்க யார் யார் உட்கார்ந்து இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, அந்த விழா வர நடந்து முடிஞ்ச விழா அது வேற. அதுல மேடையில ஏ ஆர் ரஹ்மான் உட்கார்ந்து இருந்திருக்கணும், தேவா உட்கார்ந்து இருந்திருக்கணும், வித்யாசாகர் உட்கார்ந்து இருந்திருக்கணும், இப்படிப்பட்ட பெரிய இசைக்கலைஞர்கள் உட்கார்ந்து இருந்திருக்கணும். அதையும் தாண்டி இந்திய அளவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய வேற மொழியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய இசைக்கலைஞர்கள், இசையமைப்பாளர்கள் யாராவது ஒருத்தர் வந்திருந்தா இன்னும் இந்த விழா இன்னும் கூடுதலா இருந்திருக்கும். கூடுதலாவே சேர்த்து அவரோட பணியாற்றி இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ இருக்கக்கூடிய ஐயா முத்துலிங்கம் மேடையில் இருந்திருக்கணும், கவிப்பேரரசு வைரமுத்து மேடையில் இருந்திருக்கணும், அண்ணன் அறிவுமதி மேடையில் இருந்திருக்கணும், அதே மாதிரி அண்ணன் பழனி பாரதி மேடையில் இருந்திருக்கணும். இவங்கெல்லாம் இருந்திருந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு 5 நிமிஷம் கொடுத்திருந்தா அந்த விழா இன்னும் மேல செழுமை அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இது நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இசைஞான இளையராஜா குறித்து இன்னும் பேசுறதுக்கு நிறைய இருக்கு. அவர் இசை சூப்பரா இருந்துச்சு, அவர் வந்து சரஸ்வதி தேவியை கையில வாங்கி கொடுத்தா, அப்புறம் இதெல்லாம் வேற, இது எல்லாருமே பேசிடலாங்க. யாரு செய்யாததை அந்த மனுஷன் என்ன நிகழ்த்தினார், ஒருத்தருடைய பெருமை எங்கே அடங்கி இருக்குன்றீங்க, கேட்டுட்டு ரசிச்சு போறதுங்கிறது வேற.
அதே விஷயத்தை நீங்க இன்னும் கூடுதலா சொன்ன அப்படின்னா அந்த நுட்பம் அப்படிங்கிறது இன்னும் மக்களுக்கு போய் சேரும். அப்ப இது குறித்து அங்க பேசுறதுக்கு ஆள் இல்லையோ, இன்னும் பேசியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன இது எனக்கு இருந்துச்சு. அந்த கூடுதலான ஒரு ஆதங்கம் தான் வச்சுக்கோங்களேன். அதே நேரத்துல அந்த விழா ரொம்ப முத்தாய்ப்பாக அமைஞ்சது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷம். அதே நேரத்துல இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்களேன், இசைஞானி இளையராஜா திக்குமுக்காடினதுக்கு என்ன காரணம்? அவர் பார்க்காத விஷயங்களை விருதுகளை எல்லாம் போங்க பாட்டு தூக்கி போட்டுருக்க முடியாது. பொது இடத்துக்கு கூப்பிட்டான வர முடியாது எப்போயா அப்படின்ட்டு போகக்கூடிய ஏன் நெகிழ்ந்தாரு? அது ரொம்ப முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அரசு எடுத்த விழா மட்டுமா? இல்லைங்க, இன்னொரு காரணம் இருக்கு. ஒரு அரசு விழா எடுக்குது, வந்து பேசுறாரு. அதுல கவனிச்சு பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பட்டம் கொடுக்குறாங்க. அதுலயும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒன்றிய அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, பாரத் ரத்னா விருது அவர் கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. அதே நேரத்துல இன்னொன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. எதை சொல்லிட்டு சொல்றாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இவருக்கு விழா எடுக்கிறாங்க, அதுல அறிவிச்சதுல ரொம்ப முக்கியமானது, ஆண்டுதோறும் இசைஞானி இளையராஜா விருது இசையில் உச்சம் பெற்றவர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு அறிவிக்கிறார். யாரு கொடுக்க போறாங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்க போகுது. நான் தனிப்பட்ட வகையில என் பேர்ல விருது கொடுக்கறதுங்கிறது வேற. ஒரு அரசாங்கம் ஒரு மேதையுடைய நினைவு ஒரு கணக்கு பண்ணி அவங்க சார்பா அவங்க பேர்ல ஒரு விருது கொடுக்கிறது அப்படிங்கிறது வாழக்கூடிய காலத்துல ஒரு மிகப்பெரிய மேதைக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரமா நான் பார்க்கிறேன். இப்ப கவியரசர் கண்ணதாசன் கூட ஒரு பாட்டுல சொல்லியிருப்பாரு, இசைஞானி இளையராஜாவோட இசையில தான், பட்டம் தர தேடுகின்றேன் எங்கே அந்த நாயகன் அப்படின்னு இருப்பார். அதாவது கடவுளை பார்த்து நான் கடவுளுக்கு பட்டம் கொடுக்க போறேன்ப்பா அப்படின்னு. நான் இதை பல மேடைகளில் பேசியிருக்கேன். அப்ப தன்னை கடவுளை விட ஒரு அடி உயர்த்தி வச்சிருப்பார். யாரு? ஏன்னா கடவுளுக்கு பட்டம் கொடுக்குறாருன்னா இவர் ஒரு பல்கலைக்கழகம்னு அர்த்தம், அவர் சாதிச்சவர்னு அர்த்தம். இப்போ அவரை விட நான் பெரிய ஆள்றான்னு சொல்லாம சொன்ன வார்த்தை அது. அவரு போற போக்குல போட்டாரா எப்படி போட்டாங்கன்னு தெரியாது. இப்ப இவருக்கு ஒரு விருது கொடுக்கணும் அப்படிங்கிற நேரத்துல இவர் பேர்ல வருஷா வருஷம் விருது அறிவிக்கிறப்ப, முதலமைச்சர் அறிவிக்கிறப்ப இந்த மனுஷன் நெகிழ்ந்து போயிட்டார், நம்ம பேர்ல விருதா அப்படிங்கிறது எப்படின்னு அப்படின்னா, அது இதுதான் ஒரு திக்குமுக்காடின தருணம். நீங்க பேச முடியாம அங்க இருந்து நெகிழ்ந்து அதுக்கடுத்து அடுத்த நாள் வந்து ஒரு காணொலி போடுறாரு. இது எப்படி அப்படின்னா, நமக்கு ஒரு விஷயம் பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அது குறித்து பேசிக்கிட்டே இருப்போம். ஒரு சில பேர் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தா ஒரு வாரம் பேசுவான், சாமி அங்க பார்த்தேன், அப்படி பார்த்தேன், இப்படி பார்த்தேன் அப்படின்னு. ஒரு சில பேர் அவனுக்கு பிடிச்ச ஆளு குறித்து பேசிக்கிட்டே இருப்பான். ஒரு சில பேர் இசை குறித்து அதிகமா பேசுறான்னா அவருக்கு இசை குறித்த தேடல் அதிகமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல அவர் இசைஞான இளையராஜா அதுக்கு பிறகு தனியா ஒரு காணொலி போடுறாரு. இதுல இன்னொரு கூடுதலான விஷயம் என்ன அப்படின்னா, ஏஆர் ரஹ்மான் அடுத்த நாள் ஒரு காணொலி போட்டிருக்காரு. அவர் போட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த விருது அப்படிங்கிறது, இந்த விழா அப்படிங்கிறது எங்களுக்கு எடுத்த விழாவா நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நெகிழ்வோட ஏஆர் ரஹ்மான் ஒரு காணொலி போட்டிருக்காரு. இது ரொம்பவே ஒரு மதிக்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்குள்ள நான் சொன்னது இசைஞான இளையராஜா என்ன ஒரு புதிய பரிணாமத்துக்கு போறாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன அப்படின்னா, இப்ப சங்க பாடலுக்கு இசையமைக்கிறதுக்கு கேட்டார் முதலமைச்சர்.
இவரு ஒத்துக்கிட்டார், பண்றேன் அப்படின்னு சொல்லி. என்னங்க சங்க பாடலுக்கு இசையமைக்கிறது என்ன பெரிய விஷயமா நீங்க கேட்கலாம். பெரிய விஷயம் தாங்க. ஏன் பெரிய விஷயம் நான் சொல்றேன் அப்படின்னா, இசை குறித்து யோசிப்போமே. ஒரு நேரம் இசை எங்க இருந்துச்சு அப்படின்னா நாட்டுப்புற பாடல்கள்ல, நாட்டுப்புற விழாக்கள்ல பாடக்கூடிய நாட்டுப்புற பாடல்கள் இருக்கும், வீடுகள்ல இருக்கக்கூடிய பாடல்கள் இருக்கும். அதை தாண்டி கோயில்கள்ல பஜனையில பாடல் பாடுவாங்க, அதுலதான் பாடல்கள் இருக்கும். ஆனா இது தாண்டி தாண்டி எங்க வந்துச்சு அப்படின்னா மேடை நாடகங்கள்ல பாடக்கூடிய பாடல்களை மக்கள் மனப்பாடம் செஞ்சு பாட ஆரம்பிச்சாங்க. அடுத்து கூடுதலா இசைன்னா நம்ம என்ன இடத்துக்கு வந்தோம்னா சினிமா பாட்டு தான் இசை அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டோம். அது முக்கியமா நம்மளை ஈர்த்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சினிமா பாட்டு அந்த காட்சிக்கு ஏற்றது மாதிரி வரும். அப்ப அந்த காட்சியையும் நம்ம நினைச்சு நம்ம மனசுல முனைஞ்சு அந்த காட்சி நமக்கே நடக்கிறதா நினைச்சு பல விஷயங்கள் நம்ம பொருத்தி பார்த்துக்குவோம். அதனாலதான் சினிமா பாட்டு இப்ப காலம் கடந்து வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன ஊடக முன்னேற்றத்துல எப்படி வந்துருச்சு அப்படின்னா, சினிமா அதுக்கு நடுவுல இருந்துச்சு எப்படின்னா ஆல்பங்கள், பக்தி ஆல்பங்கள் போடுவாங்க. 80களுக்கு பிறகு கிராமத்து பாட்டு நாட்டுப்புற வடிவல்ல ஆல்பங்கள் போட்டாங்க. இங்க என்னைக்கு நவீன ஊடகங்கள் முன்னேறுனுச்சோ, யூடியூப் வந்துச்சோ, இணையதளங்கள் வந்துச்சோ, இன்னைக்கு பல பேர் இசை தெரிஞ்சா போதும் அப்படின்ட்டு ஏதோ ஒன்றை வச்சுக்கிட்டு அவங்களுக்குடைய திறமையை காட்டுறாங்க. அந்த திறமை அப்படிங்கிறது வேற ஒரு இடத்துக்கு பரிணாமத்துக்கு போகுது. அதே மாதிரி இன்னைக்கு நீங்க சேட்டலைட் சேனல் வந்த பிறகு சேட்டலைட் சேனல்ல போயிட்டு அந்த இசை குறித்த பல நிகழ்வுகள் நடக்குது. அதுல போயிட்டு பாடுறவங்க சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க, பெரிய கலைஞர்களாகவும் ஆகிறதுக்கான முயற்சியும் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இசை எப்படி போகுது அப்படின்னா இன்னொரு பரிமாணத்தை நோக்கி பயணப்பட்டுருச்சு. எப்படி பயணப்பட்டுருச்சு அப்படிங்கிறப்ப குறிப்பா பல வகையில பயணப்பட்டுருச்சு. இந்த நான் சொன்ன இந்த அத்தனை வகையிலையும் இசை பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பயணப்படக்கூடிய காலத்துல தான் இசைஞானி இளையராஜா சிம்பனி பண்ணியிருக்கார். சிம்பனி அப்படிங்கிறது நம்ம கூட அவர் இருக்கிறதுனால பல பேர் சாதாரணமா நினைக்கலாம். ஆனா ஆசியாவிலேயே சிம்பனி பண்ண ஒரு முதல் இசை மேதை அப்படிங்கிறது இசைஞான இளையராஜாவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த கூடுதல் சிறப்பு. அவர் சொன்னார் இல்லையா, அதுலேயே சொல்லும்போது சொன்னாரு, நான் 87 பேரை வச்சு என்னுடைய இசையை நான் குறிப்பான அந்த நான் ஏன் நோட்ஸை அவங்க வாசிச்சாங்க, அதுக்கு முன்னாடி அது ஒன்றும் இல்லை அப்படின்னாரு. உண்மை, ஒரு கலைஞனுக்கு இந்த திமிரு வேணும், அந்த திமிரு இருந்தா தான் அவன் கலைஞன் அப்படின்னு வச்சுக்கங்களேன். அது அவர் பேசிட்டார். இது நான் சொல்றது என்ன அப்படின்னா, சங்க பாடல்களுக்கு அவர் பண்ணார் அப்படின்னா வேற ஒரு பரிமாணத்துக்கு போகும் அப்படின்னா இன்னும் ஏற்கனவே பண்ணியிருக்காரு. சங்க பாடலை தாண்டி இதுக்கு முன்னாடி மாணிக்கவாசகருடைய திருவாசகத்தை பண்ணியிருக்காரு. இடையில போன வருஷம் கூட திவ்ய பிரபந்தத்துக்கு இசையமைச்சாரு. இதுல என்ன கூடுதல் அப்படின்னா, திவ்ய பிரபந்தமும் திருவாசகமும் ஏறத்தாழ 10ஆம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் வந்தது. அந்த மொழி நடை ஓரளவு நமக்கு புரியுங்க. ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்னது எங்கன்னா சங்கப்பாடல்கள் சொல்லியிருக்கார். சங்கப்பாடல்கள் அப்படின்னு வர்றப்ப ஐங்குறுநூறு வரும், பதிற்று பத்து வரும், பரிபாடல் வரும், அதே மாதிரி முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, சிறுபானாற்றுப்படை, பெரும்பானாற்றுப்படை, இவ்வளவெல்லாம் அவர் பண்ண முடியுமா அப்படிங்கிற கணக்கு அது வேற. எனக்கு தெரிஞ்சு ஒரு முறை ஒரு 10 பாட்டை எடுத்து, 10 பாட்டுனா 10 பாட்டு இல்லை, பாடல்களை, சங்க பாடல்களை ஒரு 10 பாட்டை எடுத்து தனியாக ஆல்பம் பண்ணிட்டாரு அப்படின்னா இதில் என்ன நடக்கும் அப்படின்னு ஏற்கனவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்னது என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த பாடல் மக்கள்கிட்ட போய் சேருனார். இதைத்தான் நானும் சொல்ல வர்றேன். ஏன் அப்படின்னா அந்த பாடல் மக்கள்கிட்ட போய் சேர்றப்ப நீங்க 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தமிழருடைய வாழ்வியல் அதுக்குள்ள இருக்கு. சங்க பாடல்கள்ல 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த தமிழர்களுடைய இசை அதுக்குள்ள இருக்கு. நீங்க மலைபடுகிறப்பெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இசை குறித்த செய்திகள் அவ்வளவு செய்திகள் அதுக்குள்ள இருக்கு. சிலப்பதிகாரத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இசை குறித்த செய்திகள் அவ்வளவு செய்திகள் இருக்கு. இப்படி இசை குறித்த செய்திகள், தமிழர் வாழ்வியல்ல பண்பாடு குறித்த செய்திகள், தமிழர்ல காதல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி. அதே மாதிரி நமக்கு இன்னைக்கு காதல் குறித்து பேசுறோம், அன்னைக்கு மடலேறுதல் அப்படிங்கிற ஒண்ணு இருந்துச்சு. என்னங்க மடலேறுதல் அப்படின்னா, ஒருத்தன் ஒரு பொண்ணை காதலிச்சுட்டான் அப்படின்னா அவங்க அப்பா அம்மா சம்மதிக்கல அப்படின்னா அவன் ஊரை கூட்டி பஞ்சாயத்து வைக்காம என்ன செய்வான் அப்படின்னா, மடலை குதிரை மாதிரி ஒரு இதை செஞ்சு அதுல ஏறி ஊர்வலம் போவான். போறப்ப கேட்பாங்க, என்னடா அப்படிங்கிறப்ப, இந்த பொண்ணை நான் காதலிச்சு அவங்க வீட்டுல கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் வாழ்வேன்னு சாவனு தெரியல அப்படின்னு சொன்னா, அப்புறம் ஊர் சேர்ந்து பஞ்சாயத்து பண்ணி ஏன்டா அவனை கட்ட மாட்டேங்கிற, கட்டி வைடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பண்பாடுகள் எல்லாமே வந்து அன்னைக்கு சங்க பாடல்கள் மூலமா நமக்கு எக்கச்சக்கமா கிடைக்குது. அப்ப இதுல ஏதாவது ஒரு 10 பாடல் இசைஞான இளையராஜா பண்ணார் அப்படின்னா அந்த கடினமான மொழியை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு, எப்படி ஒரு நேரம் 50 வருஷத்துக்கு முன்னாடி திருக்குறள் கடினமான மொழியா இருந்திருக்கலாம், ஆனா இன்னைக்கு மக்களுடைய வாழ்வியல்ல கலந்த ஒன்னா இருக்கு. அதே மாதிரி இசைஞான இளையராஜாவும் இந்த சங்க பாடல்களுக்கு ஒரு 10 பாட்டுக்கு பண்ணார் அப்படின்னா அதுல இருந்து மக்களுக்கு ஒரு தேடல் வந்துடும். அதுலயும் சொல்றப்ப முதலமைச்சர் என்ன சொன்னார் அப்படின்னா, இசைஞான இளையராஜாவுக்கு அவருக்கு இது மொழியும் தெரியும் இசையும் தெரியும் அப்படின்னார். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய இசையமைப்பாளர்கள்ல கூடுதலா மொழி குறித்தும் தெரிஞ்சுக்கிறது இசைஞான இளையராஜா. அந்த வகையில அவரு பண்ண போறேன் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காரு. அவருக்கு ஒரு கூடுதல் பரிமாணமோ இல்ல பரிணாமமோ அதையும் தாண்டி தமிழ் மக்களுக்கு இனி சங்க பாடல்கள் கேட்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அதிகமா இருக்கும். 10 முறை கேட்டா அப்படின்னா அந்த சங்க பாடல் நமக்கு மனப்பாடமாகும். அந்த வகையில இசைஞான இளையராஜா இதை விரைவில் செய்ய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.